எவ்வளவு உள்ளது என்பதை இங்கு இருக்கின்ற மக்களை கேட்டால் தெரியும். அந்த அளவுக்கு அந்த ஏரியை சுற்றிலும் ஆக்கிரமிப்புகள் நிறைந்திருக்கின்றன. அதே போல அந்த ஏரியில் தண்ணீரை சேமிக்க மாநகராட்சி நிர்வாகம் எந்த முயற்சியும் எடுக்கவில்லை. தண்ணீர் வரும் வழிகளையும் திறக்கவில்லை. ஏரியை அழகுபடுத்துகிறோம் என கூறி பல லட்சம் ரூபாயை வீணடித்ததுதான் இந்த விடியா திமுக அரசினுடைய சாதனை. அதே போல ஏரிக்கரை ஓரத்திலே காணப்படும் செடி கொடி மரங்கள் ஆகியவை நிறைந்த பூங்காக்கள் இங்கே இருக்கின்ற நம்முடைய முன்னாள் அமைச்சர் அண்ணன் பாலகிருஷ்ண ரெட்டி அவர்கள் அமைச்சராக இருந்த போது அமைக்கப்பட்டது என்பது திறந்து வைக்கப்பட்டது. ஆனால் தற்போது அந்த பூங்காவும் ஏரியிலும் எதுவும் பராமரிக்கப்படாமல் சுகாதாரமற்ற முறையிலும் மனிதர்கள் யாரும் நடமாட முடியாத அளவுக்கு இன்று பாழ்பட்டு கிடக்கிறது என்று சொன்னால் அதற்கு காரணம் இந்த விடியா திமுக அரசினுடைய மேயராக இருக்கின்றவர் தான் அதை பராமரிக்காமல் பாழ்பட்டு கிடக்கின்றது என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அதே போல நம்முடைய ஆட்சி காலத்தில் சுமார் 30 கோடி மதிப்பீட்டிலே ஏரியை அழகுபடுத்தி தண்ணீரை நிரப்பி சுற்றுலாத்தலமாக மாற்ற வேண்டும் என்று பல முயற்சிகளை நம்முடைய அண்ணன் பாலகிருஷ்ண ரெட்டி அவர்கள் மேற்கொண்டார். அதிலும் குறிப்பாக கெலவரப்பள்ளி அணையிலிருந்து ராட்சத குழாய்கள் மூலம் ஏரிக்கு தண்ணீர் கொண்டு வந்து நம்முடைய ஆட்சியிலே நிரப்பினோம். ஆட்சி மாறியதும் காட்சிகள் எல்லாம் மாறின. ஆனால் தற்போது வரை கடந்த 4 ஆண்டுகளாக அந்த திட்டத்தை இந்த மாநகராட்சி நிர்வாகம், மாநகராட்சியை ஆளும் திமுக செய்துள்ளதா என்பதை இந்த கேள்வியை மக்களாகிய நான் உங்களிடமே விட்டு விடுகிறேன். நினைத்து பாருங்கள், நம்முடைய ஆட்சியிலே கழக ஆட்சியில் கொண்டு வரப்பட்ட திட்டத்தை முடக்கி வைத்ததுதான் இன்றைய மேயரினுடைய சாதனை. அதோடு மட்டுமல்ல, இங்கு பேசினார்கள், எதற்கெடுத்தாலும் ஊழல். இந்த மாநகராட்சியிலே அத்தனை திட்டத்தையும் காலதாமதப்படுத்தி ஊழல் நிறைந்த ஒரு மாநகராட்சியாக இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறது. இந்த ஒசூர் பகுதியில் இருக்கின்ற மக்கள் சுற்றுலாவுக்குள் செல்ல வேண்டும் என்றால் இங்கு இருக்கின்ற கர்நாடக மாநிலத்திற்கும் தமிழ்நாட்டினுடைய பல்வேறு இடங்களுக்கும் செல்ல வேண்டிய நிலை இன்றளவு இருந்து கொண்டிருக்கின்றது. அதை கருத்தில் கொண்டுதான் நம்முடைய முன்னாள் அமைச்சர் அண்ணன் பாலகிருஷ்ண ரெட்டி அவர்கள் அந்த ஒசூரை சுற்றுலாத்தலமாக உருவாக்க பாடுபட்டு அத்தனை திட்டங்களையும் கொண்டு வந்தார். ஆனால் இந்த விடியா திமுக அரசு வந்தவுடன் இன்றைக்கு கிடப்பில் போட்டிருக்கின்றார்கள். அதோடு மட்டுமல்ல, இங்க ஒசூரிலே செயல்படுகின்ற உழவர் சந்தை திமுக ஆட்சியிலே விவசாயிகளுக்கு பலனளிக்கும் வகையில் தான் அன்றைய முதலமைச்சராக இருந்த கருணாநிதி அவர்கள் உழவர் சந்தையை திறந்தார். அதே போல ஒசூரிலும் உழவர் சந்தை திறக்கப்பட்டது. ஒசூர் உழவர் சந்தையில் ஒசூர் பகுதியில் விளையும் பல்வேறு வகையான காய்கறிகள் விற்பனைக்கு கொண்டு வரப்படுகிறது. ஆனால் இந்த உழவர் சந்தையில் விற்கின்ற காய்கறியின் விலையை கேட்டாலே நம் காதுகளிலும் வாய்களிலும் ரத்தம் வடியும். அந்த அளவுக்கு ஓசூர் பகுதியில் விளையும் காய்கறிகளுக்கு ஒசூரிலே விலை அதிகம். ஆனால் மற்ற ஊர்களில் உள்ள அதே காய்கறிகளுக்கு விலை குறைவுதான். ஓசூர் பகுதியில் மக்கள் மட்டுமல்ல, இங்கே இருக்கின்ற கர்நாடக மாநிலத்தில் இருந்து பொதுமக்கள் காய்கறிகளை வாங்க வருகிறார்கள். ஒரு 500 ரூபாயை எடுத்துச் சென்றால்தான் ஒரு பை நிறைய காய்கறிகள் வாங்க வேண்டிய சூழல் இன்றைக்கு நிலவிக் கொண்டிருக்கின்றது. இதற்கு காரணம் இங்கு இருக்கின்ற மாநகராட்சி நிர்வாகம். விவசாயிகள் தங்களது விளைநிலங்களில் பயிரிடப்பட்ட காய்கறிகளை தான் அந்த உழவர் சந்தையில் விற்க வேண்டும். இன்று அப்படியா இருக்கின்றது உழவர் சந்தை என்பதை நீங்கள் நினைத்து பார்க்க வேண்டும். வியாபாரிகளின் கையில் சிக்கி சின்ன பின்னமாகி கொண்டிருக்கின்றது இந்த உழவர் சந்தை என்பதை விவசாயிகள் பயன்படுத்த முடியாத ஒரு நிலைமை இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கின்றது என்பதை நீங்கள் நினைத்து பார்க்க வேண்டும். ஒரு மனிதனுக்கு சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் அத்தியாவசிய தேவை. அதை கருத்தில் கொண்டுதான் தமிழ்நாடு முழுவதும் வாழும் மானிய மக்கள் சுத்திகரிக்கப்பட்ட குடிநீரை குடித்து தாகத்தை தணிக்கிறார்கள் என்று சொன்னால் அதற்கு காரணமாக இருந்த ஊர் இந்த ஓசூர் என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. அதற்கான முதல் முயற்சியை மேற்கொண்டவர் உங்கள் வீட்டு பிள்ளை முன்னாள் அமைச்சர் அண்ணன் பாலகிருஷ்ண ரெட்டி என்பதை நீங்கள் நினைத்து பார்க்க வேண்டும். அருகில் உள்ள கர்நாடக மாநிலத்திலே மக்கள் சுத்திகரிக்கப்பட்ட குடிநீரை குடிக்கிறார்கள் என்பதை பார்த்து அந்த திட்டத்தை மாண்புமிகு புரட்சி தலைவி அம்மா அவர்கள் மூலம் தமிழகத்திலே நடைமுறைப்படுத்தி ஒசூரிலே முதன் முதலாக அதை கொண்டு வந்தவர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. அதே போலதான் கழக ஆட்சியிலே ஓசூர் பகுதியில், ஓசூர் நகரத்தில் எங்கு பார்த்தாலும் சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் மையங்கள் மட்டுமல்லாமல் கிராமங்களிலும் சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் மையங்களை திறக்கப்பட்டு மக்களுக்கு தரமான குடிநீர் வழங்கப்பட்டது என்பது உங்கள் அத்தனை பேருக்கும் நன்றாக தெரியும். தினந்தோறும் ஏராளமான பொதுமக்கள் அந்த தரமான சுத்திகரிக்கப்பட்ட குடிநீரை எடுத்துச் சென்றனர். இதன் மூலம் மக்களின் ஆரோக்கியம் பேணப்பட்டது. நம்முடைய ஆட்சி காலத்தில் கொண்டு வரப்பட்ட திட்டத்தை நம்முடைய ஆட்சி முடிந்தவுடன் விடியா திமுக அரசினுடைய முதலமைச்சராக இருக்கின்ற மு.க. ஸ்டாலினும் சரி, இந்த பகுதியுடைய மேயராக இருக்கின்றவரும் சரி, நம் ஆட்சியில கொண்டு வரப்பட்ட சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் நிலையங்களை மூடியதோடு மட்டுமல்லாமல் அதை இன்று வரை பராமரிக்கப்படாமல் பல்வேறு இன்னல்களுக்கு மக்கள் ஆளாகி கொண்டிருக்கிறார்கள் என்பது உங்கள் அத்தனை பேருக்கும் தெரியும். அதோடு மட்டுமல்ல, ஓசூர் நகரம் முழுவதும் ஒரு பசுமையான சூழ்நிலை இருக்க வேண்டும் என்று சொல்லி நம்முடைய முன்னாள் அமைச்சர் அருமை அண்ணன் பாலகிருஷ்ண ரெட்டி அவர்கள் நம்முடைய ஆட்சி காலத்திலே, நம்முடைய புரட்சி தலைவி அம்மா அவருடைய ஆட்சி காலத்திலே 140 இடங்களில் பூங்காக்களை தோற்றுவித்தார். இன்றைக்கு அதுவும் பாழ்பட்டு சுகாதார சீர்கேடுகளை அடைந்து மனிதர்கள் நடமாட முடியாத அளவுக்கு இன்றைக்கு திகழ்ந்து கொண்டிருக்கிறது. இதையும் மாநகராட்சி நிர்வாகம் இன்று வரை கண்டுகொள்ளவில்லை. அதே போல விவசாய பெருமக்கள் பல பேர் இங்கு வந்திருப்பீர்கள்.
ஒன்றை மட்டும் நீங்கள் நினைத்து பார்க்க வேண்டும். ஓசூர் பகுதியானது மலர்களுக்கு பெயர் பெற்றது. இங்கு விளையும் ரோஜா உள்ளிட்ட பல்வேறு வகையான மலர்களை வெளிநாடுகளில் விவசாயிகள் நேரடியாக விற்பனை செய்ய வேண்டும் என்று இந்த தொகுதியினுடைய அமைச்சராக இருந்த அண்ணன் பாலகிருஷ்ண ரெட்டி அவர்கள் வலியுறுத்தியதன் காரணமாக நம்முடைய ஆட்சி காலத்தில் அந்த விவசாயிகளின் கோரிக்கையை ஏற்று சுமார் 22 கோடி செலவில ஓசூர் பேரண்டப்பள்ளியிலே சர்வதேச மலர்கள் ஏல மையம் திறக்கப்பட்டது. ஆனால் இன்றைக்கு அந்த சர்வதேச மலர் மையம் செயல்படாமல் இப்போது விவசாயிகளுக்கு பலன் அளிக்காமல் அப்படியே இன்று வரை காட்சி பொருளாக கிடக்கின்றது. இதை திமுக அரசாங்கம் விவசாயிகளை ஏமாற்றி வருவதற்கு இது ஒரு உதாரணமாக நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதே போல இந்த சிப்காட் பகுதியில ஓசூர் பகுதியில் முதல் சிப்காட், இரண்டாவது சிப்காட் பகுதியில் ஆயிரக்கணக்கான தொழில் நிறுவனங்கள் உள்ளன. பல்லாயிரக்கணக்கான தொழிலாளர்கள் அதில் பணியாற்றி வருகின்றனர். இந்த சிப்காட் பகுதிகளில் நம்முடைய ஆட்சி காலத்தில் தான் அன்றைக்கு அமைச்சராக இருந்த அண்ணன் பாலகிருஷ்ண ரெட்டி அவர்களின் கோரிக்கையை ஏற்று அன்றைய தொழில்துறை அமைச்சர் அண்ணன் MC Sampath அவர்கள் இந்த சிப்காட் பகுதிக்கு விரிவாக்கம் செய்ய வேண்டும் என்று பல்வேறு அடிப்படை வசதிகளையும் சீராக செய்து கொடுத்தவர் உங்களுடைய பிள்ளை அருமை அண்ணன் பாலகிருஷ்ண ரெட்டி என்பதை இங்கு இருக்கின்ற அத்தனை பேரும் நினைத்து பார்க்க வேண்டும். ஆனால் தற்போது உள்ள விடியா திமுக ஆட்சியில மின்சார வரி, தொழில் வரி, சொத்து வரி என இங்குள்ள தொழிற்சாலைகள் நடத்தும் தொழில் முனைவோர்கள் அச்சப்படுகிற அளவுக்கு தொழில்களை முடக்கும் அளவுக்கு சுமைகளை அவர்கள் மேல் ஆட்சியாளர்கள் இன்றைக்கு திணித்து வருகிறார்கள். இதனால் இன்றைக்கு இந்த பகுதியில் இருக்கின்ற ஏராளமான தொழில் நிறுவனங்கள் அண்டை மாநிலங்களுக்கு இடம்பெயர்ந்திருக்கின்றன. பல லட்சம் தொழிலாளர்கள் வேலையை இழந்து நிற்கின்றனர். இதுதான் விடியா திமுக அரசினுடைய சாதனை என்பதை நீங்கள் நினைத்து பார்க்க வேண்டும். நம்முடைய அம்மாவுடைய ஆட்சி காலத்தில் அன்றைய அமைச்சராக இருந்த அண்ணன் பாலகிருஷ்ண ரெட்டி அவர்களை கோரிக்கையை ஏற்று ஓசூர் மாநகராட்சிக்கு புதியதாக மாநகராட்சி அலுவலகத்தை கட்டி கொடுத்த தலைவி புரட்சி தலைவி அம்மா அவர்கள் என்பதை நீங்கள் நினைத்து பார்க்க வேண்டும். அதோடு மட்டுமல்ல, ஓசூர் பகுதியிலே வட்டார போக்குவரத்து அலுவலகம், ஓசூர் பகுதியிலே காவல் நிலையம், ஊராட்சி ஒன்றிய அலுவலகம், ஏழை எளிய மாணவர்களுக்காக அரசு கலைக்கல்லூரி, விளையாட்டு வீரர்களுக்காக அந்திவாடி விளையாட்டு மைதானத்தில் புதிய உள் விளையாட்டு அரங்கம் ஆகியவற்றை செய்து கொடுத்த அரசு நம்முடைய அம்மாவினுடைய அரசு என்பதை நீங்கள் நினைத்து பார்க்க வேண்டும். அதே போல ஓசூர் ராமநாயக்கன் ஏரிக்கரையில் மிகப்பெரிய சாலையை உருவாக்கிய அரசு நம்முடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு. தற்போது கூட மக்கள் இன்றைக்கும் அதனை மக்கள் பாராட்டி பயணித்து வருகிறார்கள். அதே போல இங்கே செல்லுகின்ற தேசிய நெடுஞ்சாலையின் குறுக்கே 4 இடங்களில் பொதுமக்கள் செல்ல ஏதுவான நிலையை உருவாக்கி இந்த நகரும் படிக்கட்டுகளுடன் உயர் மேம்பாலம் அமைத்துக் கொடுத்தவர் உங்களுடைய அமைச்சர், முன்னாள் அமைச்சர் அண்ணன் பாலகிருஷ்ண ரெட்டி என்பதை இந்த நேரத்திலே நான் சொல்லிக் கொள்ள விரும்புகிறேன். அதே போல இந்த ஒசூர் என்றால் ஒரு புகழ்பெற்ற ஊர். ஏனென்றால் புகழ்பெற்ற ராஜாஜி அவர்கள் முன்னாள் முதலமைச்சர் பிறந்த ஊர். அப்பேற்பட்ட ராஜாஜியின் சொந்த ஊரான தொரப்பள்ளி கிராமத்திலே தென்பெண்ணை ஆற்றுக்கு நடுவே மேம்பாலத்தை கட்டி கொடுத்த அரசு நம்முடைய புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய அரசு என்பதை நீங்கள் நினைத்து பார்க்க வேண்டும். அதே போல தென்பெண்ணை ஆறு தமிழகத்திற்குள் நுழையும் முதலிடமான கொடியாரம் தடுப்பணையிலிருந்து குழாய்கள் மூலம் தண்ணீரை எடுத்துக் கொண்டு சென்று ஏரிகளை நிரப்பும் மிகப்பெரிய திட்டத்தையும் கொண்டு வந்தது நம்முடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு. இந்த திட்டத்திற்கும் இன்றைக்கு சாவுமணி அடிக்கப்பட்டிருக்கின்றது. இங்க இருக்கிறவங்க எல்லாம் பேப்பர் படிப்பீங்க, டிவி பார்ப்பீங்க. 4 நாளைக்கு முன்னாடி இந்த தொகுதியினுடைய சட்டப்பேரவை உறுப்பினர், உங்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டப்பேரவை உறுப்பினர் இப்படி ஒரு நோட்டீஸை போட்டு ஒவ்வொரு வீட்டுக்கும் கொடுத்தார். நாங்கள் ஆட்சியில இவரை நீங்க ஓட்டு போட்டு மக்கள் எம்எல்ஏவை தேர்ந்தெடுத்த பிறகு என்னென்ன செஞ்சாரு, இதுல செஞ்சிருக்கிற 50% பணிகள் நம்முடைய இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய ஆட்சி காலத்திலே செய்ய கொண்டு வரப்பட்ட திட்டங்கள். அதோடு மட்டுமல்ல, அவர் சொல்றார், பேட்டியில சொல்றார், என்ன சொல்றார்? ஒசூருக்கும் ஒசூர் மாநகருக்கும் எந்த வளர்ச்சி திட்டத்தையும் செய்யாத இந்த தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் 1500 கோடி ரூபாய்க்கு 4 ஆண்டில திட்டத்தை கொடுத்தோம் என மார்த்தட்டிக் கொள்ளுகிறார். இது எப்படி இருக்குதுன்னா, தயவு செஞ்சு தாய்மார்கள் சிந்திச்சு பாருங்க. இது எப்படி சொல்றாருன்னா, ஒரு படத்துல வடிவேல் சொல்லுவார், சிலம்பு விளையாட்டுல வெற்றி பெற மாட்டார், நேரா பாத்திர கடைக்கு போய் கப்பு வாங்கிக்குவார், கப்பு வாங்கி அதுல தன் பெயரை எழுதிக்குவார், அந்த ஊருக்கு போவார் மேலதாளத்தோட நான் வெற்றி பெற்றேன். அதுபோலதான் இந்த தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் செய்யாத பணியை செய்ததாக நோட்டீஸ் போட்டு தனக்குத்தானே தம்பட்டம் அடித்துக் கொண்டிருக்கின்ற இந்த விடியா திமுக அரசினுடைய சட்டமன்ற உறுப்பினர் என்பது நீங்க நினைத்து பார்க்க வேண்டும். அது மட்டும் இல்ல, எங்கள் ஆட்சியில நாம் கொண்டு வரப்பட்ட திட்டங்களை இன்றைக்கு ஸ்டிக்கர் ஒட்டி அவங்க ஆட்சியில கொண்டு வந்ததா நடத்தி கொண்டிருக்கிறார்கள் நம்முடைய விடியா திமுக அரசு. இந்த மாநகராட்சியில எவ்வளவு ஊழல் என்பதை சொல்லி நான் விடைபெறலாம் என்று நினைக்கின்றேன். உதாரணத்திற்கு ராயக்கோட்டை ரோடு எம்ஜிஆர் மார்க்கெட்டிலே 20 கோடியில தரமற்ற கட்டிடம் இன்னைக்கு கட்டிக்கிறாங்க.
இதனால் ஓசூர் மாநகராட்சிக்கு பல கோடி ரூபாய் நிதி இழப்பு ஏற்பட்டிருக்கிறது. அந்த கட்டப்பட்ட கடைகளை இன்று வரை யாரும் ஏலம் எடுப்பதற்கு யாரும் முன்வரவில்லை. இதனால் 20 கோடி ரூபாய் மாநகராட்சியினுடைய பணம் இன்றைக்கு வீணடிக்கப்பட்டிருக்கிறது என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அதோடு இல்லம்மா, கருணாநிதி தான் ஊழல் பண்ணான், அவங்க பையன் ஸ்டாலின் ஊழல், இங்க இருக்கிற மேயரும் ஊழல், அவங்க அந்த திமுகனாவே ஊழல் பண்ற இயக்கம். ஓசூர் மாநகராட்சியை சுற்றி 100 இடங்கள்ல உயர் கோபுர மின் விளக்கு அமைச்சாங்களா? ஒரு மின் கோபுர விலை வந்து பாத்தீங்கன்னா 1,80,000 ரூபாய் தான் அதனுடைய விலை. ஆனால் அவங்க பில்லு போட்டு எடுத்தது 4.5 லட்சம் ரூபாய். இதனால ஓசூர் மாநகராட்சிக்கு 2 கோடியே 20 லட்சம் ரூபாய் கொள்ளையடிக்கப்பட்டிருக்கிறது என்பதை இந்த நேரத்திலே நான் சொல்லிக்கொண்டு, அதோடு இல்ல, ஓசூர் மாநகராட்சியில 100க்கு மேற்பட்ட இடங்கள்ல லே அவுட் போடுறாங்க. சரியான ஆவணங்களின்றி அதுக்கெல்லாம் அப்ரூவ்டு லஞ்சம் பெற்றுக்கொண்டு அதுக்கு வந்து அப்ரூவ்டு கொடுக்குறாங்க. இதனால இப்படிப்பட்ட லே அவுட்ல நிலம் வாங்கும் பொதுமக்கள் பின் நாட்களில் மிகுந்த சிரமத்திற்கு ஆளாகின்றனர். அதோடு இல்ல, ஓசூர் பேருந்து நிலையத்தில் மாநகராட்சி கட்டுப்பாட்டில் உள்ள கடைகளுக்கு சரியான ஏலத்தொகை கிடைக்காதது தெரிந்தே புதிய பழைய நகராட்சி கட்டிடத்தை இடித்துவிட்டு புதிய வணிக வளாகம் இன்றைக்கு கட்டப்பட்டிருக்கின்றது. இதனால் ஓசூர் மாநகராட்சிக்கு 30 கோடி ரூபாய் இழப்பு ஏற்பட்டிருக்கின்றது. அதோடு இல்ல, இன்னைக்கு ஓசூர் மாநகராட்சியில வாட்டர்மேன் முதல் கமிஷனர் முதல் மேயர் வரை எதற்கெடுத்தாலும் லஞ்சம் லஞ்சம் லஞ்சம். எந்த ஒரு சின்ன பணியும் இன்னைக்கு நடக்கல. அதோடு இல்ல, ஓசூர் மாநகராட்சியில் வீடு மற்றும் வணிக வளாகத்திற்கு புதிய வரி நிர்ணயம் செய்யும் போது லஞ்சம் கொடுக்கிறவனுக்கு ஒரு வரி, லஞ்சம் கொடுக்காதவனுக்கு ஒரு வரி, இப்படி 100 கோடி ரூபாய் இழப்பு இன்றைக்கு ஓசூர் மாநகராட்சிக்கு ஏற்பட்டிருக்கின்றது. இன்னைக்கு பாருங்க, தயவு செஞ்சு சிந்திச்சு பாருங்க, தமிழ்நாட்டில் எவ்வளவு பெரிய மாநகர்லாம் இருக்குது, எவ்வளவு பெரிய மாநகராட்சிலாம் இருக்குது. ஆனா தமிழகத்திலே அதிக வருவாய் ஈட்டக்கூடிய ஒரே மாநகராட்சி ஓசூர் மாநகராட்சி என்பதை நீங்கள் நினைத்துக் கொள்ள வேண்டும். அதுபோல இந்த ஓசூர் மாநகராட்சிக்கு இன்னைக்கு வர நிரந்தர கமிஷனரை நியமிக்கல. நிரந்தர கமிஷனர் இருந்தா வேலை நடக்கும். வாரத்துக்கு ஒரு கமிஷனர், மாசத்துக்கு ஒரு ஆளை மாத்திக்கினே வராங்க. இதான் விடிய அரசினுடைய சாதனை. அண்ணன் சொன்னார், விளக்கு 2000 ரூபாய் மதிப்புள்ள விளக்கு மாட்டி 8000 ரூபாய் பில்லு போட்டு எடுக்கிறாங்க. அதுல 6000 ரூபாய் ஊழல். இப்படி ஊழல். அது மட்டும் இல்லைங்க, எங்க அண்ணன் ஜேபி மண்டல குழு தலைவர், 4 மண்டல சேர்மன், 6 நிலைக்குழு தலைவர், நம்ம மாநகராட்சியில இன்னைக்கு வெளியும் இவங்க எல்லாம் மண்டல குழு தலைவராகவே செயல்பட விடல. யாரு மொத்தத்தையும் மேயரே எடுத்து அவரே செய்றார். அதுக்கு எதுக்கு மண்டல குழு தலைவர் எதுக்கு தேர்ந்தெடுக்கிறாங்க மக்கள்? இவங்க எல்லாம் ஓட்டு போட்டு இவெல்லாம் செயல்படுவார் இருந்தாலும் மக்கள் ஓட்டு போட்டு வார்டு மெம்பரா தேர்ந்தெடுத்து நம்முடைய கழக வெற்றி பெற்ற வார்டு மெம்பர்களால மண்டல குழு தலைவராகவும் கல்வி குழு தலைவராகவும் நம்ம கட்சியில ரெண்டு பேருமே இன்று வரை செயல்படாத ஒரு ஆட்களாக வைத்திருக்கிறார் மேயர். இதுதான் அந்த மேயரினுடைய சாதனை. அதோடு இல்ல, பழைய போர்வெல் பழைய பைப் லைன்லாம் ரிப்பேர் பண்ண மாதிரி பல கோடி ரூபாய் ஊழல். அது மட்டும் இல்ல, சொத்து வரி இன்னைக்கு தெரியும் உங்களுக்கு எல்லாம், நான் சொல்ல வேண்டியதில்லை. சொத்து வரி, வீட்டு வரி நல்லா சிந்திச்சு பாருங்கம்மா. வீட்டுல காலையில எழுந்து சமையல் பண்ணி குப்பை, காய்கறி குப்பை, எல்லா குப்பையும் எடுத்து போய் வெளியே கொட்டுறீங்க. குப்பைக்கு வரி போட்ட ஒரே இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை நீங்கள் நினைத்து பார்க்க வேண்டும். இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் குப்பைக்கு வரி போடல. இந்தியாவில் எத்தனையோ பெரிய பெரிய மாநிலங்கள் இருக்குது, எந்த மாநிலத்திலையும் குப்பைக்கு வரி இல்லை. குப்பைக்கு வரி போட்ட ஒரே இயக்கம் திமுக என்பதை நீங்கள் நினைத்து பார்க்க வேண்டும். அதோடு மட்டும் இல்ல, பல்வேறு பணிகள் இருக்கின்றன. இதெல்லாம் சொல்லணும்னா லேட் ஆகும். ஏன்னா மீதி எல்லாம் சொல்லிட்டாங்க. இன்னைக்கு நம்ம ஊர்ல இன்னைக்கு சொல்றார் இந்த சட்டமன்ற உறுப்பினர் சொல்றார், இங்க இருக்கிற ஹாஸ்பிட்டலே தரம் உயர்த்தி அவர் தான் கொண்டு வந்ததா சொல்றார். அது கிடையாது. அண்ணன் பாலகிருஷ்ண ரெட்டி அவர்கள் 2.5 ஆண்டு காலத்தில் துர்பாகியமாக பதவியை இழந்தாலும் கூட அன்றைக்கு முதலமைச்சராக இருந்த நம்முடைய ஐயா எடப்பாடியார் அவர்களிடம் கோரிக்கை வைத்து ஒரே ஆண்டிலே 11 மருத்துவக் கல்லூரிகளையும் 8 சட்ட கல்லூரிகளையும் கொண்டு வந்து சாதனை படைத்த தலைவன் எடப்பாடியார். அந்த நேரத்தில் என் கிருஷ்ணகிரி மாவட்டத்துக்கு ஒரு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையை கொண்டு வர வேண்டும், கொடுத்தாக வேண்டும் என்று கேட்டு பெற்ற பிறகு இங்கே இருக்கின்ற ஒசூரில் இருக்கின்ற பல்நோக்கு மருத்துவமனையை மாவட்ட தலைமை மருத்துவமனையாக தரம் உயர்த்தியதோடு மட்டுமல்லாமல் அதற்கு நிதி ஒதுக்கீடும் பெற்றுத் தந்தவர் இந்த தொகுதியுடைய முன்னாள் அமைச்சர் அண்ணன் பாலகிருஷ்ண ரெட்டி என்பதை நீங்கள் நினைத்து பார்க்க வேண்டும். இப்படி நான் சொல்லினே இருக்கலாம், வெயில், அதனால நினைச்சு பாருங்க. தாய்மார்கள்லாம் உங்களுக்கு எல்லாம் நான் சொல்ல வேண்டியதே இல்லை. கடைசியா ஒன்னே ஒண்ணு சொல்றேன். ஏன்னா இந்த தாய்மார்கள் தான் ஓட்டு போட்டு இந்த தாய்.